இது வந்து நிறைய டாக்குமெண்ட் எவிடன்ஸு அது இது சொல்லிட்டு போடுவாங்க. ரெண்டாவது, இந்த ஒரு 10 கோடி 11 கோடின்றது வந்து சங்கர் வந்து ஒரு பெரிய பணம் கிடையாது. ஒரு படத்துக்கு 50 கோடி வாங்கினவர் வச்சுக்கோங்களேன். சொன்னால் இப்போது இது வந்து இந்த ஒரு 500 கோடி அவர்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா ஒரு 10 கோடி ரூபாய் ஒரு பெரிய விஷயம் இல்லை தான். ஆனால் இது வந்து இந்த மாதிரியான வழக்குகள் வந்து நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா ஒரே நாளெல்லாம் முடிஞ்சிடாது. முழுக்க முழுக்க படத்தை நம்பி கதையை நம்பிலாம் வந்து இவங்க இல்லை, ஏதோ ஒரு படத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை வெற்றியடைய வைக்கிறதுக்கு என்னெல்லாம் குறுக்கு வழி இருக்குதோ அதெல்லாம் வந்து அந்த உத்தியெல்லாம் கையில் எடுக்கிறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இது வந்து ஒரு ஒரு சிவில் வழக்கு மாதிரி அங்கே வழக்கு நடந்துகிட்டு இருக்கும். இதுக்கு கடைசியில் வந்து ஒரு செட்டில்மெண்ட்டில் கூட அவங்களுக்கு முடியலாம். ஏன்னா பணம் விஷயம் தானே. ரெண்டு தரப்பில் வந்து வழக்கு தொடுத்தவர், வழக்கு வந்து யார் வந்து வாதாடக்கூடியவர்களோ அவங்க சைடில் கூட ரெண்டு பேர் சைட்லேயும் கூட வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழல் வந்து ஒரு அமைக்கபலான ஒரு சுச்சுவேஷன் கூட வந்துடலாம். ஸோ இதில் ஒரு பெரிய அளவில் வந்து சங்கர் வந்து இதில் வந்து பாதிப்படைஞ்சிட்டாருன்னு சொல்ல முடியாது. அதை வெற்றிகரமாக பண்ணார் மிஷ்கின். அந்த பேய் வந்தால் போதும், பிசாசு வந்தால் போதும், நம்ம வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கலாம் அப்படி தானே இருந்துச்சு. நம்ம மகள் மாதிரி இருக்கிறாளே அப்படின்ற மாதிரி இருந்தது இல்லையா அந்த பேய் பிசாசு பார்க்கும்போது. அப்படி ஒன்று வித்தியாசமாக சிந்திக்கிறதுன்றது இதுதான். மிஷ்கின் வந்து அறிவாளியே அதை வித்தியாசமாக சிந்திச்சார்.
Fine time cine viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு che Guevara jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக சங்கர் சாரோட வீட்டில் வந்து இடி ரைடெல்லாம் போய் அவங்களோட சொத்துக்கள்லாம் முடக்கப்பட்டது, எந்திரன் படம் வந்து காப்பி ரைட்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அது தொடர்ந்து இன்னைக்கு அவர் வந்து அந்த 11 கோடி ரூபாய் வந்து அந்த படத்துக்கு சம்பளமாக வாங்கலை, வேற விஷயத்துக்காக தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்து அது தீர்ப்புமே வந்துருச்சு. இப்போ அந்த வழக்குக்கு வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இது எப்பயுமே இந்த மாதிரி ஃபினான்ஷியல் விஷயந்தான்மா. இது வந்து ஒரு சிவில் மேட்டரில் போயிடும். இது வந்து நிறைய டாக்குமெண்ட் எவிடன்ஸு அது இது சொல்லிட்டு போடுவாங்க. ரெண்டாவது, இந்த ஒரு 10 கோடி 11 கோடின்றது வந்து சங்கர் வந்து ஒரு பெரிய பணம் கிடையாது. ஒரு படத்துக்கு 50 கோடி வாங்கினவர் வச்சுக்கோங்களேன். சொன்னால் இப்போது இது வந்து இந்த ஒரு 500 கோடி அவர்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா ஒரு 10 கோடி ரூபாய் ஒரு பெரிய விஷயம் இல்லை தான். ஆனால் இது வந்து இந்த மாதிரியான வழக்குகள் வந்து நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா ஒரே நாளெல்லாம் முடிஞ்சிடாது. ஏன்னா உங்களுக்கு பொதுவாகவே தெரியும், ஒரு சிவில் மேட்டர்லாம் கொண்டு போனோம்னா ஒரு நீண்ட காலம் எதுக்காக அது அவகாசம் தேவைப்படுதுன்னா, பல டாக்குமெண்ட்டுகள் இவங்க சைடில் போடுவாங்க, அவங்க சைடில் சில டாக்குமெண்ட் போடுவாங்க, விசாரணைகள் நடைபெறும், ரெண்டு பக்கமும் வருவாங்க. இவங்க அட்வொகேட் வரும்போது அவங்க அட்வொகேட் வரமாட்டார், அவங்க அட்வொகேட் வரும்போது இவங்க அட்வொகேட் வரமாட்டாங்க. இப்படியான வந்து நீதிமன்ற அந்த பரிபாலன முறைகள் இருக்குல்ல, அதில் வந்து இழுத்துக்கிட்டே போகும் தான். சரிங்களா? கடைசியில் என்ன முடிவாகுதுன்றது கேட்டால் இந்த ஒரு நாளில் முடியாது, கேட்டால் அது 2 வருஷம் 3 வருஷம் கூட ஆகலாம், 5 வருஷம் கூட ஆகலாம். ஆனால் முழுக்க முழுக்க இது வந்து ஒரு ஒரு சிவில் வழக்கு மாதிரி அங்கே வழக்கு நடந்துகிட்டு இருக்கும். இதுக்கு கடைசியில் வந்து ஒரு செட்டில்மெண்ட்டில் கூட அவங்களுக்கு முடியலாம். ஏன்னா பணம் விஷயம் தானே.
ரெண்டு தரப்பில் வந்து வழக்கு தொடுத்தவர், வழக்கு வந்து யார் வந்து வாதாடக்கூடியவர்களோ அவங்க சைடில் கூட ரெண்டு பேர் சைட்லேயும் கூட வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழல் வந்து ஒரு அமைக்கபிளான ஒரு சுச்சுவேஷன் கூட வந்துடலாம். ஸோ இதில் ஒரு பெரிய அளவில் வந்து சங்கர் வந்து இதில் வந்து பாதிப்படைஞ்சிட்டாருன்னு சொல்ல முடியாது. அங்கே நடந்த விஷயம் என்னவோ அது வந்து ரெண்டு தரப்புலையும் பேசுவோம். நம்ம யாருக்கும் ஆதரவாக நம்ம பேச முடியாது. ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும்போது கேட்டால் இவருக்கு சப்போர்ட்டாக அவருக்கு சப்போர்ட்டாலாம் கிடையாது. ஆனால் இந்த பொதுவாக இந்த மாதிரி ஒரு சிவில் வழக்கெல்லாம் போச்சுன்னா இந்த பண பரிவர்த்தனை சம்மந்தமாக விஷயம் கேட்டால் நிறைய டாக்குமெண்ட்டுகள் வந்து அலசி ஆராயப்படும் ரெண்டு தரப்புலையும். அது நீதிமன்றம் கடைசியாக என்ன முடிவு எடுக்குதோ அது நடக்கலாம், செட்டில்மெண்ட்டு கூட ஆயிடலாம். இப்போதைக்கு அந்த ஒரு ஸ்டே கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான்.
வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ண படம்னா மர்மர் சொல்லலாம்.
ம்
ஸோ மர்மர் பொறுத்தவரையும் அதோட ஒரிஜினல் கண்டென்ட்டை சொல்லி பேசியிருந்தாங்க அப்படின்னா படம் பார்க்க நிறைய பேர் போயிருப்பாங்க.
ம்
பட் ஆனால் நிறையா சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ், நிறையா சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்கள்ட்டலாம் பேச விட்டு படம் அப்படி இருக்கும், படம் இப்படி இருக்கும், நீங்கள் போனீங்கன்னா பயந்துருவீங்க, வெளியவே வரவே முடியாது, நீங்கள் எங்கே போனாலுமே அதுதான் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் அப்படின்ற ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி தேட்டர்லாம் ஃபுல்லாக்கி விட்டு கடைசியில் போய் படம் பார்க்க உட்காந்தா ச்சே ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ
இல்லை, நான் வந்து படம் பார்க்கல. ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த பொதுவாக இந்த திகில் படம்லாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல 1-2 படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பயம், அச்ச உணர்வு ஏற்படுமா. இது வந்து என்ன வந்து இது மாதிரி நம்ம நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அதுவும் குறிப்பாக அந்த கிராஃபிக்ஸ்லாம் வந்த பிறகு வந்து கேட்டிங்கன்னா வந்து வழக்கமான ஒரு காட்சி ரெகுலராக எடுக்கிறோம். இப்போ நான் ரீசெண்டாக கூட ஒரு படம் பார்த்தேன், இருள்னு ஒரு மலையாள படம். அந்த மலையாள படத்தில் கேட்டிங்கன்னா இதே மாதிரி தான் கேட்டால் ரெண்டு பேர் வராங்க, வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட வீட்டை வந்து கதவு தட்டுறாங்க, வீடு கதவை யாரும் திறக்கவே இல்லை. சரி நான் பின்பக்கம் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க பின்பக்கம் போகும்போது இவங்க உட்காந்துட்டு இருக்கிற அந்த பொண்ணுன்னு கேட்டால் முன்பக்கம் வந்து வேறு ஒரு செடி பக்கமாக போகிறாங்க. அப்போ திடீர்னு வந்து பின்னாடி வந்து ஒரு கை வைக்கும்போது நமக்கே தெரியுது இந்த கை வேறு யாருக்கும் இருக்காது, அவங்க கூட வந்தவங்க கையாக தான் இருக்குன்ட்டு. அதே மாதிரி தான் இருக்குது. இது மாதிரி கடந்த காலத்தில் நிறைய வந்து அந்த மாதிரி வந்து திகில் காட்சிகள்லாம் வந்து இப்போல்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு சிரிப்புக்கிடமாக தான் ஆயிடுது.
ஆனால் இந்த படத்துல திகிலே இல்லைன்னு சொல்றாங்களே.
அதுதான் திகில்னா நீங்கள் போய் படம் பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயந்தவங்களா இருந்தாங்கன்னா திகிலாக இருக்கும். படம் பார்த்தவங்க ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய படங்கள் பார்த்தவங்களா இருந்தாங்கன்னு நான் சொல்கிறேன். நான் இப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு வந்து ஒரு திகில் படங்களை வந்து இதுதான் காட்சின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய படங்கள் பார்த்துறோம். அதுவும் குறிப்பாக இப்போலாம் ஒரு காலத்தில் ஒரு சினிமா இந்த யூடியூப்லாம் இல்லாத காலகட்டங்களில் தியேட்டரில் போய் பார்த்ததெல்லாம் இருக்குது. உங்களுக்கு பரிசுலாம் அறிவிப்பாங்க, இந்த திகில் படம் இதை வந்து தனியாக தியேட்டரில் போய் உட்காந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கிஃப்ட்லாம் கொடுப்பாங்க. அப்படிலாம் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. இன்றைக்கி வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த பெரிய அளவில் த எக்ஸாஸ்ட்னு ஒரு படம், அதுதான் வந்து பெருசாக பேசப்பட்டது. என்னென்னு கேட்டால் வந்து திகில் படம், அது தனியாக போய் உட்காந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் ஈவில் டெத்துன்னு ஒரு படம் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது பார்ட் 1, 2 கூட வந்துச்சு. அது முதல் முதல் பார்க்கும்போது கேட்டால் உண்மையிலேயே பயமாக தான் இருந்துச்சு. சரிங்களா? திகில் படங்கள் வந்து சொன்னேன். அது வந்து பார்க்கனுடைய மனநிலையை பொறுத்து தானே இருக்குது திகில் படம்ன்றது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னையா இதெல்லாம் ஒரு திகில் படமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க வழக்கமாக நம்ம பார்த்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பல படங்கள் பார்த்துட்டோம்னா நமக்கு சலிப்பு ஏற்பட்டோம். ஸோ அந்த வகையில் கேட்டிங்கன்னா வந்து நிறைய நம்ம ஹாரர் மூவிஸ் வந்து நிறைய நம்ம பார்த்துருக்குறோம் நம்ம. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. நான் அந்த போஸ்டரை பார்க்கும்போது சொல்லிட்டேன், இதெல்லாம் நிறைய இந்த மாதிரி எடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் பட் நான் படம் பார்க்கவே இல்லை. அதனால் பார்க்காம அந்த படம் ரொம்ப நல்லா திகில் படமாக எடுத்துருக்காங்கன்னு நான் சொல்ல முடியாது. பட் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த மனநிலையில் போகணும். ஒரு திகில் படம் போய் பார்க்குறோன்ற அந்த ஒரு இது இருக்கணும். நீங்கள் பாப்கார்னை வாங்கிட்டு போய்
அதுதான் அவங்க வந்து ஆக்சுவலா என்னன்னா ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டாங்க. பட் ஆனா அங்க நடந்த மாதிரி இல்லை.
நிறைய தான்மா இப்போ நடக்குது படம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறீங்களா இவங்க முழுக்க முழுக்க படத்தை நம்பி கதையை நம்பிலாம் வந்து இவங்க இல்லை, ஏதோ ஒரு படத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை வெற்றி அடைய வைக்கிறதுக்கு என்னெல்லாம் குறுக்கு வழி இருக்குதோ அதெல்லாம் வந்து அந்த உத்தியெல்லாம் கையில் எடுக்கிறாங்க. உண்மையிலே நீங்கள் நல்ல தரமான படம்னா அந்த படம் ஓடும். அதுக்கு எந்த இதுவும் விளம்பரமே தேவையில்லை. மக்களே பார்த்துட்டு அதை வந்து போய் 10 பேர்கிட்ட சொல்லி அந்த படம் வந்து நல்லா எடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்குங்க மேக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்குறது இருக்குது. இதெல்லாம் வந்து நான் கேட்டேன்னா வந்து ஒரு ஒரு படத்தை எடுத்துட்டு எவ்வளோ படங்கள் நம்ம பார்த்துருக்குறோம் சொல்லுங்கள். ஒரு குறிப்பிட்டு 1 2லாம் இல்லை, எவ்வளோ படங்கள் இருக்குது. அதுவும் அந்த கிராஃபிக்ஸ் வந்த பிறகுலாம் வந்து பூந்து விளையாடுறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து கேட்டால், அதுவும் யூடியூப் வந்துட்ட பிறகு கேட்டால் நம்ம வந்து ஏகப்பட்ட படங்கள் இருக்குது சொல்லுங்க இல்லையா? ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சிருக்க வந்து இன்றைக்கி வந்து திகில் படங்களை விட இப்படி எடுக்கலாம். இந்த கிரைம் த்ரில்லர் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி படங்கள் வந்து கேட்டால் இப்போது ரேகா சித்திரம்னு ஒரு படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த மலையாள படம். ஒரு பெண் வந்து நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு வந்து நடிக்கவும் செஞ்சு அவள் எப்படி அந்த இடத்துல வந்து கொல்லப்படுறா, அதை வந்து அந்த குற்றம் நடந்து கிட்டத்தட்ட 50 வருஷம் கழித்து அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றது தான் கதை. ஒரு கொலை நடந்துருது 50 வருஷத்துக்கு முன்னாடி, அப்போனா அது வந்து எப்படி வந்து இவங்க வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி, சாரி 25 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து அதை வந்து எப்படி அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்றது தான் கதை. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு அது படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த நல்லா எடுத்திருக்காங்க, புதுசாக சிந்தனை பண்ணியிருக்கிறாங்க. இங்கே ஏற்கனவே இருக்கிறதையே அரைச்சிக்கிட்டே இருக்கணும்னா அது நமக்கு எப்படி பிடிக்கும்? வழக்கமாக காட்டுற கதையை காட்டிகிட்டு இருந்தாங்கன்னா அது புதுசாக ஏதாவது அது க்ரைம் த்ரில்லராக இருந்தால் கூட புதுசாக ஒரு ஸ்டோரியை சொல்லி அதை சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு கேட்டால் அதே மாதிரி இந்த பாபநாசம் படம் கூட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அப்பாவாக வந்து ஒரு மகளுக்காக ஒரு கொலையை பண்ணுறாரு, அந்த கொலையை எப்படி மறைக்கிறாரு, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி சிந்தனைகள் வந்து வித்தியாசமாக இருக்கணும், புதிய சிந்தனையாக இருக்கணும். அப்போ அந்த படம் பார்க்கலாம். சும்மா நானும் பேய் படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பேயை பார்த்தாலே வந்து ஒன்று இப்படி போயிடணும், யார் மிஷ்கின் மாதிரி போயிடணும். பிசாசு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிசாசு மேலே நமக்கு ஒரு பரிதாபம் வர்ற மாதிரி, இல்லை அந்த பிசாசே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலாமே வந்துட்டா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு கொண்டு வரணும்ல ஆடியன்ஸை.
ம்.
அதை வெற்றிகரமாக பண்ணார் மிஷ்கின். அந்த பேய் வந்தால் போதும், பிசாசு வந்தால் போதும், நம்ம வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கலாம் அப்படி தானே இருந்துச்சு. நம்ம மகள் மாதிரி இருக்கிறாளே அப்படின்ற மாதிரி இருந்தது இல்லையா அந்த பேயை பிசாசு பார்க்கும்போது. அப்படி ஒன்று வித்தியாசமாக சிந்திக்கிறதுன்றது இதுதான். மிஷ்கின் வந்து அறிவாளியே அதை வித்தியாசமாக சிந்திச்சார். ஏன் வந்து பிசாசுனா நம்ம வந்து அதை வேண்டாம் வெறுப்பாக பயந்து ஏன் பார்க்கணும், அதை ஏன் நம்ம விரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு சிந்தனை. இப்படி தான் ஒரு புதிய சிந்தனை இருக்கணும் ஒரு இயக்குனருக்கு. அந்த வகையில் எனக்கு என்னன்னா வந்து இப்போதைக்கு நான் பார்க்குற சில படங்கள் வந்து வித்தியாசமாக சிந்திக்கிறவங்க இருக்காங்க. தமிழ் சினிமாலும் இருக்கிறாங்க, மலையாள சினிமாலும் இருக்கிறாங்க.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.